ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, வெகு நேரமாக ஒரு நல்ல செய்தி தர நானும் பிள்ளையாரும் உன் வீடு தேடி வந்து விட்டோம். அழைப்பாயா என் செல்லமே? இனிய காலை வணக்கத்துடன் என் செல்ல பிள்ளைகளை சந்தித்ததற்கு மன மகிழ்ச்சி அடைகிறேன் உன் சாயப்பா. என் செல்ல பிள்ளையே, உனது கஷ்டகாலங்கள் அனைத்தும் மறைந்து விட்டது. இதோ உனது சந்தோஷத்திலும் சரி துக்கத்திலும் சரி உன்னுடன் என்றும் நாங்கள் இருப்போம். உன் வழிகளை நாங்கள் மாற்றுவோம் என் செல்லமே. என் செல்ல பிள்ளைகளின் வளர்ச்சிக்காக நிச்சயமாக நாங்கள் பாடுபடுவோம். ஒவ்வொரு உறவுகளாலும் நீ ஏமாற்றப்படுகின்றாய், அப்படித்தானே? இன்று வரை ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு தேவைகள். அவரவர் தேவைகள் முடிந்ததும் உன்னை விட்டு விலகிச் செல்கிறார்கள் அப்படி என்று நீ நினைத்து கவலைப்பட்டு கொண்டிருக்கிறாய். என் செல்ல பிள்ளையே, நீ கவலைப்படுவதில் அர்த்தமே இல்லை. ஏனென்றால் உனக்கான உறவை சரியாக தேர்ந்தெடுத்து உன்னிடம் நான் விரைவில் கொண்டு வந்து சேர்ப்பேன். அதுவரை கொஞ்சம் பொறுமையாக இரு, நம்பிக்கையோடு இரு. மன உறுதி இல்லாமனுடைய உள்ளம் குழம்பிய குட்டைக்கு ஒப்பாகும், அப்படித்தானே? ஆகவே கோபத்தில் ஒருவரை ஒரு அடி அடி அடித்து விடுவது எளிது. ஆனால் எழும் கையை தாழ்த்தி மனதை கட்டுப்படுத்தி அமைதியாக இருப்பது கடினமான செயல்தான். இந்த கடினமான செயலைத்தான் நீ பழகி கொள்ள வேண்டும். அடுத்தது என்ன தெரியுமா? நிதானம். நிதானம் என்னும் அற்புதமான ஆயுதத்தை பயன்படுத்து. அந்த ஆயுதத்தை பயன்படுத்துபவர்கள் எதையும் சுலபமாக சாதிப்பார்கள். நிதானத்தை. 1000 உண்மைகளை நீ பொய்யாக்கலாம், 1000 பொய்களை நீ உண்மையாக்கலாம். ஆனால் ஒருபோதும் உன் மனசாட்சியை உன்னால் நிச்சயம் பொய்யாக்க முடியாது. இந்த சாயப்பா சொல்வது உண்மைதானே? விழுந்து விடுவேன் என்ற பயத்துடன் ஓடாமல் விழுந்தாலும் எழுந்து விடுவேன் என்ற நம்பிக்கையுடன் ஓடு, ஓடிக்கொண்டே இரு. வாழ்க்கையில் அப்போது தடுமாற்றமே இருக்காது. அதேபோல்தான் எவரையும் எதிர்பார்த்து வாழவும் கூடாது, எவருக்கும் பாரமாகவும் வாழக்கூடாது. நமக்கு கிடைத்தது போதும் என்ற வாழ்க்கையே சிறப்பானது. ஆம் செல்லமே, உருவத்தில் எப்படி இருந்தாலும் உள்ளத்தில் குழந்தையாக இரு. இந்த உலகமே உன்னை நேசிக்கும். மற்றவர்களுக்கு நீயே வழிய செய்யும் 3 விஷயங்கள் என்ன தெரியுமா? அறிவுரை, உதவி, அன்பு.
இந்த உலகத்தில் யார் உன்னை வெறுத்தாலும் நீ செய்வது சரியென்றால் யாருக்காகவும் உன்னை மாற்றிக்கொள்ள வேண்டாம். மாற்றிக்கொள்ள அவசியமே இல்லை. அதேபோல்தான் வசதியாக வாழ வேண்டும் என்று உழைப்பதை விட வறுமையில்லாமல் வாழ வேண்டும் என்று உழைத்து வாழ்வதே சிறந்தது. கவலைகள் எங்கிருந்து வரும் என்று யாருக்குமே தெரியாது. ஆனால் மகிழ்ச்சியும் புன்னகையும் உன்னிடம்தான் உள்ளது என்று நீ மறந்திருக்கிறாய். மகிழ்ச்சியும் புன்னகையும் உன்னிடம்தான் இருக்கிறது. நீ நல்லவன் என்பதை உன் முன்னால் இருக்கும் கண்ணாடிக்கு தெரிந்தால் போதும். உன் முதுகுக்கு பின்னால் இருந்து பேசுபவர்களுக்கு தெரிய வேண்டிய அவசியமே இல்லை. என் செல்லப்பிள்ளையே, உனக்கான வெற்றிகள் எல்லாம் தள்ளி போகலாம். ஆனால் முயற்சி ஒருபோதும் வீண் போகாது. கண்ட இடத்தில் கொட்டக்கூடியது குப்பை மட்டுமல்ல, குடும்ப பிரச்சனைகளையும் தான். எல்லோரிடமும் உன்னுடைய சங்கடங்களை பகிர்ந்து கொள்ள வேண்டாம். உன்னுடைய உறவு, அதாவது உன்னுடைய தாய் தந்தை அல்லது உனது மனைவி அல்லது உனது கணவன்மார்களிடம் மட்டுமே உன்னுடைய கஷ்டங்களை பகிர்ந்து கொள். உன் நண்பர்களிடம் அல்லது எல்லோரிடமும் நீ உன்னுடைய கஷ்டத்தை பகிர்ந்தால் அவர்கள் எல்லாம் காது கொடுத்து கேட்டு நீ சென்ற பிறகு, ஆகா இவனுக்கு இவ்வளவு கஷ்டம் இருக்கிறதா என்று மனதில் ஏகப்பட்ட சந்தோஷத்துடன் இருந்து உன் கஷ்டத்தை மற்றவர்களிடம் கண் காது மூக்கு வைத்து அதை பெரிதாக சொல்லி சிரித்து ரசிப்பார்கள். இதுதான் உலகம் என் செல்லமே. ஆகவே பிறப்பது ஒரு முறைதான், வாழ்வதும் ஒரு முறைதான். பிறகு ஏன் இடையில் எதற்கு கோபம் என்னும் வன்முறை? கோபத்தை விட்டுவிடு, வன்முறையை விட்டுவிடு. அதே நேரத்தில் விட்டு கொடு, அன்பு காட்டு, வாழ்க்கையை நீ வென்று விடலாம். அன்பானவர்களை மட்டுமல்ல, எதிரிகளையும் கூடத்தான். நீ எதை வேண்டுமானாலும் இழக்கலாம். வலி கொடுமையானது. தன்னம்பிக்கையை மட்டும் இழந்து விடாதே. வாழ்க்கை மிகவும் பெரியது. ஆம் செல்லமே, எவன் ஒருவன் பிறர் மீது குறை கூறிக்கொண்டே குதர்க்கம் செய்கின்றானோ அவன் என் உள்ளத்தை தொலைத்து காயப்படுத்துகிறான். எவன் எல்லா துன்பங்களையும் பொறுமையுடன் தாங்கிக் கொண்டு என்னை முழுமையாக முழு மனதோடு நம்பிக்கையோடு சரணடைகின்றானோ அவன் என்னை மிகவும் மகிழ்ச்சியில் ஆழ்த்துகின்றான் என்ற அர்த்தம். ஆகவே உண்மையை நியாயப்படுத்தி பேசினால் ஒன்று அவமானப்படுவாய், இல்லை என்றால் காயப்படுவாய். புரிய வைக்க முயற்சி வேண்டாம். அது உண்மையான உறவென்றால் நீ புரிய வைக்க முயற்சி செய்யும் முன்பே அது உன்னை புரிந்து கொள்வார்கள்.
எந்த இடத்தில் எவ்வாறு பேச வேண்டுமோ அந்த மாதிரியாக பேசி உன்னுடைய காரியத்தை சாதித்துக்கொள். நீ எவ்வாறு பேச கற்றுக்கொள்ளாயோ அதுபோல மௌனத்தையும் கற்றுக்கொள். சில இடங்களில் மௌனம் வந்து உனக்கு பல வெற்றிகளை தேடித்தரும், பல பிரச்சனைகளிலிருந்து உன்னை காப்பாற்றும். மௌனம் சிறந்தது என் செல்லமே. வாக்குவாதத்தினால் அந்த இடத்தில் பல சண்டை சச்சரவுகள் வரத்தான் செய்யும். கோபம் வரும். கோபத்தினால் உன் வாயிலிருந்து பல வார்த்தைகள் விழும். அது அவர்களை ரணப்படுத்தும். பிறகு உனக்கு ஒரு முத்திரை குத்தி விடுவார்கள், இவன் ஒரு கோபக்காரன் என்று. அந்த மாதிரியான பழி சொல் உனக்கு தேவையா? வேண்டவே வேண்டாம். ஆகையால் தான் மௌனமாக இருக்கும் நிறைய சந்தர்ப்பங்களில் அது உன்னை பாதுகாக்கும் என்று சொன்னேன். நெருப்பில் இறங்கி நடைபோட நினைக்கும் நீ ஏன் அஞ்சுகின்றாய்? பயப்படக்கூடாது. உனக்கு நிழலாக உன் சாயப்பா நான் இருக்கும்போது கஷ்டங்களை பார்த்து ஏன் பயந்து கொண்டிருக்கிறாய்? பயப்படாதே. நான் இருக்கும்போது எதற்காக உனக்கு பயம்? உனக்கு உன் செல்ல பிள்ளையை நான் பாதுகாத்து கொண்டுதானே இருக்கிறேன். அப்படி இருக்கும் பட்சத்தில் நீ ஏன் பயத்துடன் கவலைப்பட்டு கொண்டிருக்கிறாய்? இதோ இன்றைய நல்ல நாள் பொழுதில் விநாயகர் சதுர்த்தி அதிகமாக நானும் பிள்ளையாரும் உன் வீடு நோக்கி வந்து விட்டோம். உனக்கான நல்லதொரு அறிவுரைகளை சொல்லிவிட்டோம். எங்களை உள்ளே அழைத்து நல்ல செய்திகளை கேட்டு மன மகிழ்ச்சி அடைந்து இன்றைய நாள், இன்றைய பொழுதை நல்ல பொழுதாக உனக்கு அமைந்து விட்டது. ஆம் செல்லமே, இது முருகப்பெருமான், விநாயகப் பெருமான், உன் சாயப்பா எல்லோரும் கூறும் அருள் வாக்கு. சந்தோஷமாக இரு. உனக்கானது எல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.